திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. சனி மட்டும் வக்கரகதியில் இருக்கார். அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாருமே மாறுறாங்க. சுக்கிரன் பதினாலாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். புதன் பதினஞ்சாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரப்போகிறார். சூரியன் பதினாறாம் தேதி சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாய் கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு பதிமூணாம் தேதி மாறப்போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அல்லது என்ன தீமைகளை கொடுக்க போகுது, எதுல நம்ம கவனமா இருந்துக்கணும், எதுல நாம வந்து எல்லா விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். ஆஹ் முழுக்க முழுக்க கேதுவோட எல்லா கிரகமும் தொடர்பு கொள்றாங்க. கேதுதான் இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ரொம்ப வலிமையான கிரகம். அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதே போல சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சூரியன் கேது சேர்க்கையும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே இருந்தால் நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கிரகங்கள் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்துதான் கொடுப்பாங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் முழுமையான நன்மைகளையும் கொடுக்காது, முழுமையான தீமைகள் அப்படிங்கிறது கொடுக்காது. சோ இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த மாதம் நான் சொல்வது கண்டிப்பாக உங்க ஜாதக அடிப்படை ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறதே மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது இந்த மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசி, உங்க ராசியின் அதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டுல பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா கடன், நோய், வழக்கு, அதை விட உத்தியோகம், வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப மேஷ ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஏதாவது கடன் சார்ந்த விஷயங்களோ நோய் சார்ந்த விஷயங்களோ இருக்கும். அதே போல வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கவும் செய்யும். ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போய்க்கலாமா அல்லது வேலை மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு அமைப்பை எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அது பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த எண்ணங்கள் இருக்கும். அந்த பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனா சுக்கிரனுடைய வீடாக இருக்கக்கூடிய துலாத்துக்கு வருகிறார். அப்ப துலா ராசிக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் நேரா செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறார். ராசி அதிபதி ராசியை பார்ப்பது, தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷ ராசிக்கு மிகப்பெரிய யோக காலங்கள். பெயர், புகழ், மதிப்பு, செய்கின்ற தொழிலில் லாபங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், இழந்த பெயர் எல்லாமே மீண்டெடுக்கக்கூடிய ஒரு சக்தி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஏழரை சனி வரும் பொழுது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அவமானங்கள், பண பற்றாக்குறை இதெல்லாம் இருக்கும். பட் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் செவ்வாய் உங்க ராசியை பார்க்கக்கூடிய நாட்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு பணவரவு ஏதோ ஒரு வகையில ஏற்படுத்தி கொடுப்பார், பெயர் புகழையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஏன்னா அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகி ஏழுக்கு வரும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி பண்ணுங்க. அதே போல புதியதாக வரன் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதத்தை கொஞ்சம் தவிர்த்து கொண்டு அடுத்த மாதம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இது வந்து மேஷத்துக்கு உங்க ராசி அதிபதி இருக்கக்கூடிய நிலை. அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார்? உங்க ஜாதகத்துக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி நாலாம் வீட்டுல போய் நிற்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும். ரெண்டு குடையவர் நாலாம் வீட்டில் இருந்தால் வரக்கூடிய பணம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சேஃப்டி. வரக்கூடிய பணம் ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, தேவையில்லாத விரயங்களுக்கு செலவு பண்ணாம இருக்கிறது, பேச்சுக்கு ஒரு மரியாதை, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது, இதெல்லாம் உண்டு. ஆனா அவரு ஏழாம் அதிபதியாகி உங்களுக்கு நாலுல நிற்கும் பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண வரவு கிடைப்பது, கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா வாழ்றது, திருமணம் சார்ந்த விஷயத்துல எல்லாமே வந்து சண்டை சச்சரவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தெளிவான ஒரு சிந்தனைகள் கிடைப்பது, இதெல்லாமே இந்த மாதம் நடக்கும். அடுத்தது பதினாலாம் தேதிக்கு மேல அவர் கேதுவோட சேரப்போகிறார். நீங்க பணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறீங்க, இது எல்லாமே பதினாலாம் தேதிக்கு முன்னாடி எடுத்துடணும். பதினாலாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் கேதுவோட சேரப்போகிறார். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதா ஏன்னா இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது பெண் சாபத்தை சொல்லக்கூடிய ஒரு சேர்க்கை. அப்போ பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எதிர்ப்பாளர்களோட ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்காக, அதாவது நீங்க நல்லதே நல்ல முறையில நீங்க பேசிட்டு இருந்தாலும் தேவையில்லாத ஒரு பழிபாவத்தை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப மேஷ ராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 பணம் சார்ந்த விஷயத்த கொஞ்சம் தடைப்படுத்துறது, அதே போல பொருளாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, தேவையில்லாம பேசி மாட்டிக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பதினாலாம் தேதிக்கு மேல. அடுத்தது மூணு ஆறு குடையவரான புதன் இருக்கக்கூடிய வீடு அஞ்சு ஆஸ் யூஸ்வலா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கேதுவோட தான் சேர்ந்து நிற்கிறார். சூரியன் கேதுவோட தான் சேர்ந்து நிக்குது. அப்போ இந்த புதனும் கேதுவும் சேர்க்கையாகக்கூடிய இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் படிப்பு தடை ஏற்படும் ஃபர்ஸ்ட். அதே போல உங்களுடைய ஏதாவது ஒரு சர்டிபிகேட்ஸோ ஆதார் கார்டோ எத்தோ ஒண்ணு தொலையும்.
அதாவது உங்களுக்கு ஐடென்டிஃபையா இருக்கக்கூடிய அடையாள அட்டையாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் காணாம போறது அல்லது தொலைஞ்சு போறது, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த புதனும் கேதுவும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் உங்க கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலையில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா புதன் யாரு உங்களுக்கு ஆறுக்குடையவர். முதல்லயே லக்னாதிபதி ஆறுல நிக்கிறார். அப்ப ஆறுக்குடையவரும் கேதுவோட போய் இருக்கும் பொழுது கொஞ்சம் பதிமூணாம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வேலை சார்ந்த இடத்துல பிரச்சனைகள் உண்டு. தேவையில்லாத சின்ன சின்ன மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனா நிறைய வேலை சார்ந்த விஷயத்துல நிறைய கத்துக்க வைக்கும். அது வேணா அனுபவ ரீதியாக நிறைய விஷயங்களை கத்துக்க வச்சு அடுத்த படிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த புதன் கேது ஏற்படுத்தி கொடுப்பார். பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னி வீட்டுக்கு ஆட்சி உச்சம் பெறுகிறார். அதுதான் ரொம்ப பலம். எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலும் சரி அந்த கிரகம் பலமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப ஆறுக்குடையவர் ஆறுல இருந்தா இத்தனை நாளா வந்து நீங்க ஆஹ் உங்களுக்கு வந்து வேலையே கிடைக்காம இருக்குதுங்க, ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போலான்னு இருக்கிறோம், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், கிடைக்கல. ஆனா இப்போ இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு வேலை மாற்றம் பண்ற ஒரு நல்ல வேலையை அமையுமா? நிச்சயமா புதன் மாறினதுக்கு அப்புறம் நிச்சயமாக ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுக்கும். கடன் அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிகளை காட்டி கொடுக்கும். நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல ஆறுக்குடைய ஒரு ஆறாம் வீட்டுல இருந்தா எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கேஸ் உங்க பக்கம் நடக்குதுனாலும் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு குடையவர், அதிர்ஷ்டம், குலதெய்வம் இதெல்லாமே சூரியன் சொல்றதா. அப்ப ஆஸ் யூசுவல் அஞ்சுல கேது உட்காந்து உங்களுக்கு சூரியன் கேது சேர்க்கையாக ஏற்பட்டு பித்ருதோஷத்தை கொடுத்துட்டு இருக்குது. அப்போ உங்க ஜாதகத்துல பித்ருதோஷம் சூரியன் கேது சேர்க்கை இருந்து பித்ருதோஷம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாம தந்தை மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள், அது ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும், இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் தான் தந்தை மூலமாக ஒரு மனக்கசப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போல பங்காளி உறவுகளுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மனக்கசப்புகள் ஏற்படுறது, இதெல்லாம் கொடுப்பார். இருப்பினும் இந்த சூரியன் கேது சேர்க்கை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இயற்கையாகவே அஞ்சு குடையவர் கேதுவோட சேரும் பொழுது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். குலதெய்வ வழிபாடுகள் செய்யறது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை நம்பி பெருசா இறங்க வேண்டாம். ஏன்னா இந்த ஷேர் மார்க்கெட், எம்எல்எம் இது போல எளிமையாக வரக்கூடிய ஒரு ட்ரேடிங் பிசினஸ் எல்லாமே கொடுக்கக்கூடியது உங்க ஜாதகத்துக்கு புதன் தான். அந்த புதனும் கேதுவோட சிக்கி இருக்குது. அதிர்ஷ்டம்னு சொல்றது அஞ்சாம் இடம் தான். அதிர்ஷ்டமான ஒரு விஷயங்கள் நடக்குது, திடீர் பணம் எல்லாம் வர பணம் வரவு வருது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க சூரியன் இல்லாம நடக்காது. ஆனா கேதுவோடு இருக்கிறதுனால கொஞ்சம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை நம்ம முதல்லயே சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல இந்த வீட்டுக்கு வருகிறார். அடுத்தது சூரியன். சூரியன் பாருங்க, இயற்கையாகவே அஞ்சு குடையவர். குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது உங்க ஜாதகத்துல சூரியன் தான்.
அப்ப சூரியன் இயற்கையாகவே கேதுவோட சேர்ந்து நிற்கிறார். உங்க ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்கான்னு பாத்துக்கோங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா பித்ரு தோஷம், தந்தை வழி கர்ம தோஷங்கள், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். பா அப்ப இந்த மாதம் இது எல்லாமே உங்களுடைய அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைகள் வர்றது, அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்யறது, அல்லது பங்காளி உறவுகளுக்கு ஒரு மனக்கசப்புகள் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா குலதெய்வ வழிபாடு செய்யறது, குடும்பத்தோட போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, தீர்த்த யாத்திரை போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, கடைசிக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு கோயிலுக்காக கோயிலுக்காவது குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த சூரியன் கேது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்திலையும் செயல்படுத்தணும். ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செயல்படுத்துவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் அது வக்கரத்துலதான் இருக்குது. நம்ம முதல்லயே சொல்லியிருக்கோம், சனி ராசிக்கு பன்னெண்டுல வக்ரத்துல இருக்கும்போது உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் தொழில் வளர்ச்சியும் கொடுக்கும். அதே போல சனி வக்ரமாக இல்லை என்றால் தொழில் ரீதியாக லாபங்கள் ரீதியாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் குரு மூணில் மூன்றாம் வீட்டுல இருக்கார். மூன்றில் இருக்கும் வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில பணம் காசு அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் சொல்லுது. பொதுவா கேதுவோட எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்க ஜாதகத்துல நான் சொன்னது போல பதினாலாம் தேதிக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும், பதினஞ்சாம் தேதிக்கு மேல என்ன செய்யணும் அப்படிங்கறத தெளிவா கொடுத்துருக்கிறேன். அதையும் நீங்க பார்த்து செயல்படுத்திக்கோங்க. இந்த பதிவுகள் எல்லாமே விதிகளுக்கு உட்பட்டதே அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடியே சரணம்.